எனக்கு ஒரு
பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, நான் கதைக்கிறேன், நீங்கள் நான் பொதுமகன் bottom to up என்ன இருந்தா நீங்கள் எதுவுமே செய்வீங்க.
இதில் போடலாம்.
நீங்கள் இந்த முன்னுக்கு தட்டுங்கள், இதுல இவ்வளவு நிதியை ஒதுக்கி இருக்கிறீங்க.
இப்ப நான் கேட்கலாமா? Thank you. ஒரு கிளியர் பண்ணி சொல்லுங்க. இந்த J90 J99 114 இருக்கு தானே, இந்த மூன்று
பாருங்க, எங்களோட வைத்தியர் Archuna அவர்கள் இப்போ நல்ல டிசிசி மீட்டிங்
இதில் போடலாம்.
வன்னிவான பார்க்கிங்.
பாராளுமன்ற உறுப்பினருமான கௌரவ ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றேன். இந்த நேரத்திலே பாராளுமன்ற உறுப்பினரும் கௌரவ ராமநாதன் Archuna அவர்களை வருக வருக என வரவேற்றுக் கொள்கின்றேன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய பிரதிநிதிகளையும் இந்நேரத்தில் வரவேற்றுக் கொள்கின்றேன். ஏனைய திணைக்கள
நான் அமைச்சர் parliament போல.
இன்றைய பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே நல்லூர் பிரதேசங்களுடைய செயலாளர் திருமதி யசோதா உதயகுமார் அவர்களே, இங்கே வருகின்றிருக்கின்ற கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் Archuna ராமநாதன் அவர்களே, ஏனைய பாராளுமன்ற உறுப்பினருடைய பிரதிநிதிகளே மற்றும் திட்டமிடல் பணிப்பாளர், ஏனைய அரச திணைக்களத்தினுடைய அதிகாரிகள், உத்தியோகஸ்தர்கள், இங்கே வந்திருக்கின்ற பொதுமக்கள், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். நான் நினைக்கிறேன், எங்களுடைய அரசாங்கம் ஸ்தாபிக்கப்பட்டதன் பின்னர் நடைபெறுகின்ற முதலாவது பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்னுடைய தலைமையிலே இன்றைய தினம் ஆரம்பமாகின்றது. நான் நினைக்கிறேன், வருகின்ற 30ஆம் தேதி பின்னர் கூட்டங்களை நடத்த முடியாத காரணமாக இந்த கூட்டங்களை வேகமாக நடத்தி முடிப்பதற்காக தொடர்ச்சியாக கூட்டங்களை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த நல்லூர் பிரதேச செயலருடைய மௌன வாக்கியம் ஒன்று இருக்கின்றது, சேவைக்கு முதலிடம் என்று சொல்லி நான் ஏற்கனவே பார்த்திருக்கின்றேன். நான் பாராளுமன்ற உறுப்பினராக வந்து இப்பொழுது 4 மாதங்கள் ஆகியிருக்கின்றது. எங்களுக்கு வருகின்ற பிரச்சனைகளிலே பெரும்பாலான பிரச்சனைகள் அரசு நிறுவனங்களிலே நிகழ்கின்ற தாமதங்கள் அல்லது தீர்க்கப்படாத பிரச்சனைகள் சம்பந்தமாக தான் ஏராளமான பிரச்சனைகள் காணப்படுகின்றன.
அதிலே குறிப்பாக பல்வேறு விடயங்கள் இருந்தாலும் நான் நினைக்கிறேன் அரசு அதிகாரிகள் எங்களோடு சேர்ந்து நல்ல ஒத்துழைப்பை வழங்கி இயங்கி வருகின்றார்கள் என்பதை நான் உண்மையிலே மகிழ்ச்சி கொள்கின்றேன். ஏனென்று சொன்னால் மக்களுக்கு நாங்கள் பல்வேறு எதிர்பார்ப்புகளோடு தான் மக்கள் இங்கே இருக்கிறார்கள். அதற்காகத்தான் நல்ல தலைமைத்துவத்தை மக்கள் எதிர்பார்த்து உருவாக்கி இருக்கின்றார்கள். நான் என்னுடைய ஆரம்ப முதலாவது உரையிலேயே யாழ்ப்பாண கச்சேரியிலே கூறியிருந்தேன், அரச இயந்திரம் என்பது மிக சரியாக இயங்குமாக இருந்தால் மக்களுடைய பல்வேறு பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்பதிலே நாங்கள் இப்பொழுதும் உறுதியாக இருக்கின்றோம். எனவே எங்களை தேடி வருகின்ற மக்களுக்கு நாங்கள் சிறந்த சேவைகளை முன்பெறுவதற்கு எங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கான சில பண்புகளையும் நாங்கள் வைத்திருக்கின்றோம். அதை இன்னும் நாங்கள் வழங்க வேண்டிய தேவை இருக்கின்றது. நாங்கள் சொல்ல போனால் சில இடங்களிலே வருகின்ற மக்களை நாங்கள் ஒன்றும் செய்யாவிட்டாலும் பரவாயில்லை, அவர்களுடைய பிரச்சனைகளுக்கு காது கொடுத்து கேட்க வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றார்கள். அது ஏனைய நாட்டினுடைய ஏனைய பிரதேசங்களிலே மிக சிறப்பாக காணப்படுகின்ற போதும் எங்களுடைய பிரதேசங்கள் சற்று குறைவாகத்தான் அந்த விடயங்கள் காணப்படுவதை அவதானிக்க முடிகின்றது. இருந்தாலும் பல்வேறு அரச அதிகாரிகளும் அரச ஊழியர்களும் தங்களுடைய பணிகளிலே மிகவும் கவனமாக மக்களுக்கு உதவுவதிலே குறியா இருக்கின்றார்கள். அவ்வாறானவர்களை மக்கள் எப்பொழுதும் போட்டி மகிழ்கின்றார்கள். எனவே அப்படியான ஒரு சூழலிலே தான் நான் உங்கள் எல்லாருடையும் கேட்டுக்கொள்வது, மக்களுக்காக நாங்கள் பணியாற்ற வந்திருக்கிறோம். அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, அரசாங்க அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, அரச ஊழியராக இருந்தாலும் சரி, மக்கள் எங்களிடம் ஏதோ ஒரு விடயத்தை எதிர்பார்க்கிறார்கள். எனவே அவருடைய எதிர்பார்ப்புகள் அவர்களை அலைக்கழிக்காமல் அவர்களுக்கான சேவைகளை நாங்கள் வழங்க இன்னும் வினைத்திறனாக முன்வர வேண்டும் என்பதுடன் 2025ஆம் ஆண்டு காலப்பகுதிக்காக எங்களுடைய அரசாங்கத்தாலே இந்த 8 மாதங்களுக்கு ஒரு பெருந்தொகையான நிதியான ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வடக்கு மாகாணத்துக்கும் அந்த நிதி பாய்ச்சல் நடைபெற்றிருக்கின்றது. கடந்த ஆளுநர் அவருடைய கூட்டத்திலே கூட அதை சிறப்பாக சொல்லியிருந்தார். வடமாகாணத்துக்கான நிதி பாய்ச்சல் என்பது வழக்கத்தை விட அதிகமான நிதி காணப்படுகின்றது. அந்த நிதியை நாங்கள் அந்த 8 மாச காலப்பகுதிக்குள்ளே சரியான திட்டங்களை வகுத்து அதை பூர்ணப்படுத்த வேண்டும். அதை இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவரும் கண்காணித்து அந்த வேலை நடக்கின்றதா என்பதை உடனடியாகவே மாவட்ட செயலகம், பிரதேச செயலகங்கள், அந்தந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் ஊடாக அறியப்படுத்தி இந்த வேலை திட்டங்களை நீங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்பதுடன் அந்த குறிப்பிட்ட காலப்பகுதி எல்லைக்குள்ளே அந்த முழுமையான பணம் செலவழிக்கப்பட்டு அவ்வளவு பணிகளும் மக்களுக்கு சென்றிருப்பதை நாங்கள் உறுதிப்படுத்த வேண்டும். எனவே நாங்கள் நேரத்தை வீணாக்காமல் எங்களுடைய இந்த இன்றைய நாளிலே நிறைவேற்றப்பட வேண்டிய திட்டங்களையும் தீர்மானங்களையும் கொண்டு செல்வதற்கு மூலமாக மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த அரச சேவையானது மேலும் வளர்ச்சி பெற வேண்டும், மக்களுக்கு உயர்ந்த சேவை வழங்குகின்ற நிறுவனமாக இருக்க வேண்டும் என்று அனைவரையும் கேட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி.
சில குடும்பங்களின் தொகை வந்து எமது பிரதேச செயலாளர் பிரிவில் அதிகமாக காணப்படுவதைப் போல பெண் தலைமைத்துவ குடும்பங்களின் எண்ணிக்கையும் வந்து அதிகமாக காணப்படுகின்றது. அதே போல காணாமல் போனோர் மற்றும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்டோர் குடும்பங்களும் இங்கு காணப்படுகின்றன. ஏற்கனவே பிரதேச செயலாளரான இங்கு குறிப்பிட்டதை போல நலன்புரி நண்பர்கள் சபையின் கொடுப்பனவை பெற்றுக் கொடுப்பதற்கான வேலை திட்டம் வந்து நடைபெற்று வருகிறது. அடுத்ததாக இந்த பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவின் அனுமதிக்காக சமர்ப்பிக்கப்படும் விடயங்கள். இதுல முதலாவதாக ஒருங்கிணைந்த கிராமிய அபிவிருத்தி திட்டம். செழிப்பான நாடு அழகான வாழ்க்கை என்ற அரசாங்க கொள்கையின் கீழ் ஒருங்கிணைந்த கிராமிய அபிவிருத்தி நிகழ்ச்சி திட்டத்தில் எமது நல்லூர் பிரதேச செயலக பிரிவில 3 கிராம சேவையாளர் பிரிவை முன்னுரிமைப்படுத்துமாறு கேட்டுக்கொண்டதற்கிணங்க கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சின் வழிகாட்டல் கோவைக்கு அமைவாக இந்த கிராம அலுவலர் பிரிவு வந்து புள்ளியிடல் வெயிட்டட் அவரேஜ் மெத்தட்ல வந்து புள்ளியிடல் வழங்கப்பட்டு அதற்கமைவாக இந்த 3 கிராமங்களும் வந்து எம்மால தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றன. இந்த அமைச்சின் வழிகாட்டல் கோவையில வந்து பெண் தலைமைத்துவ குடும்பங்கள்ல 15,000 ரூபாவுக்கு குறைவான வருமானங்களை மாத வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய குடும்பங்கள், அதாவது சிங்கிள் பேரண்ட், தாய் அல்லது தந்தை இருக்கக்கூடிய அல்லது தாய் அல்லது தந்தை இருவரும் மற்ற பிள்ளைகளின் எண்ணிக்கை. அடுத்தது வந்து பொதுவான குடும்பங்கள் 15,000 ரூபாவுக்கு குறைவான வருமானத்தை பெற்றுக்கொள்கின்ற குடும்பங்கள், மற்றது மாற்றாற்றலுடைய குடும்பங்கள், நீண்டகால நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய கொடுப்பனவு பெற்றுக்கொண்டு வார குடும்பங்கள், உதாரணமாக கிட்னி கொடுப்பனவு, மற்றது போரினால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய குடும்பங்கள், வேலைவாய்ப்பின்மை அன்எம்ப்ளாய்மெண்ட், மற்றது தற்சமயம் சமூக நலன்புரி கொடுப்பனவை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய குடும்பங்கள், பாடசாலைகள் இருக்கக்கூடிய தூரம், பொது போக்குவரத்துக்கான அணுகு வசதிகளை இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள், மற்றது வந்து இந்த ஹாஸ்பிட்டல் வசதி, வைத்தியசாலை வசதி, மற்றது வீடு தேவைப்படுவோற்று எண்ணிக்கை, மற்றது மனசல கூட மற்றோற்று எண்ணிக்கை, இவ்வாறான விடயங்களை உள்வாங்கியதாக பல்பரிமாண வறுமை சுட்டியின் அடிப்படையில் இந்த கிராமங்கள் வந்து முன்னுரிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த வகையில J90 Ariyalai கிழக்கு, J99 Vannarpannai வடமேற்கு, J114 Tirunelveli மத்தி வடக்கு ஆகிய கிராம அலுவலர் பிரிவுகள் வந்து அமைச்சின் சுற்று நிருபத்துக்கு அமைவாக 3 கிராமங்களை தெரிவு செய்து தருமாறு கேட்டுக்கொள்வதற்கு அமைவாக 3 கிராம பிரிவுகள் வந்து எமது பிரிவில தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றன. எதிர்காலத்திலே ஏனைய முழு கிராம அலுவலர் பிரிவிலே வந்து இந்த வேலை திட்டம் மேற்கொள்ளப்படும் எனவும் இதற்கான கிராம அபிவிருத்தி திட்டம் தயாரித்தல் பணிக்காக GOT அந்த பயிற்றுனருக்கான பயிற்சி வழங்குவதற்காக ஏற்கனவே இந்த வேலை திட்டம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ச்சியாக மாவட்ட மட்டத்தில் பிரதேச மட்டத்தில் இருக்கக்கூடிய பயிற்றுனருக்கான பயிற்சிகள் இடம்பெறுவதற்கான அட்டவணைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில இந்த 3 கிராமத்துக்குமான பிரதேச ஒருங்கிணைப்பு குழுவின் அனுமதியை தந்துதவுமாறு இந்த சபையிடம் கேட்டுக்கொள்கின்றேன். கொள்கையில ஜிஎன் டிவிஷனை செலக்ட் பண்றதுக்கு இப்ப நான் ஏற்கனவே என்னென்ன கிரைட்டீரியாவை பயன்படுத்தினாங்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. அந்த கிரைட்டீரியாவின் அடிப்படையில வெயிட்டட் அவரேஜ் மெத்தட்ல வந்து அது எடுக்கப்பட்டிருக்குது. அதாவது இப்ப உதாரணமாக அஸ்வஸ்மா கொடுப்பனவு பெற்ற குடும்பங்களின் எண்ணிக்கை, அடுத்தது வந்து மனசல கூட தேவைப்படுவோம், அடுத்தது வீடு தேவைப்படுவோம், அடுத்தது வந்து பெண் தலைமைத்துவ குடும்பங்களின் எண்ணிக்கை, வேலை வாய்ப்பற்று இருக்கக்கூடிய குடும்பங்களின் எண்ணிக்கை, அடுத்தது வந்து வைத்தியசாலைக்கு 5 கிலோமீட்டருக்கு மேற்பட்ட போக்குவரத்து தேவைப்பாடுடைய கிராம அலுவலர் பிரிவு, பொது போக்குவரத்து சேவை இடம்பெறாத பிரிவு, மற்றது இந்த மாற்றாற்றலுடையோர் எண்ணிக்கை. இந்த அடிப்படையில எண்ணிக்கையில கூட காணப்படக்கூடிய வகையில தான் இதை நாங்க தெரிவு செய்திருக்கிறோம். ஜிஎன் டிவிஷனை மட்டும்தான் தெரிவு செய்திருக்கிறோமே தவிர ஜிஎன் டிவிஷனுக்குரிய செயற்திட்டங்கள் எதுவும் இதுவரை ஆரம்பிக்கப்படவில்லை. அதுக்கு தான் நான் சொன்னேன், பிடிபி அந்த வில்லேஜ் டெவலப்மெண்ட் பிளான் வந்து தயாரிக்கிற நடவடிக்கைக்கான ட்ரைனிங் வந்து நடைபெற்றுக் கொண்டு வருது.
கோண மலைக்கும் அதுக்கு 3 மீட்டர் சென்டிமீட்டர் முதல் மீதம் வரைக்கும் இடையில ஒரு உங்களோட கருத்தாயத்தை காண்பிக்கப்பட்ட ஒரு கிராமத்துக்கு சொல்லித்தான் தெரிய வேண்டும். அதாவது போக்குவரத்து செய்ய முடியாத அளவுக்கு வீதிகள் எல்லாம் வரப்பட்டது. அந்த திட்டத்துக்கு அவர நிதியை நீங்கள் எப்படி இதுக்குள்ள இருந்து தருவீங்க? இது கட்டாயம் செய்யப்பட வேண்டிய ஒரு விடயம்.
இது ஒருங்கிணைந்த வேலை திட்டம் என்ற அந்த கிரைட்டீரியாவுக்கு தெரிவு செய்யப்பட்ட கிராமங்கள், ஏனைய கிராமங்கள் அதனுடைய பிரச்சனைகள் எல்லாம் உள்வாங்கப்பட்டிருக்குது. அனர்த்த நிலையில நடைபெற்ற விடயங்கள், ஏனைய பிரச்சனைகள் உள்வாங்கப்பட்டிருக்குது. அந்த திட்டங்களுக்கான முன்மொழிவுகள் சம்பந்தப்பட்ட திணைக்களங்கள், அமைச்சுக்களுக்கு நாங்கள் வழங்க இருக்கிறோம்.
சரி மிஸ், இப்ப நீங்க காசை எடுக்க போறீங்க. இருக்கிற காசை இந்த மூன்று திட்டம், இந்த மூன்று ஜிஎஸ் பிரிவுல ஒதுக்கிட்டால் உங்களிடம் இறுதியாக பணம் இருக்குமா?
நிதி ஒதுக்கீடு எங்களுக்கு எதுவுமே இன்றைய நாளில வரவில்லை. இது நாங்கள் ப்ரோஆக்டிவான ஒரு செயற்பாடு. அதே நேரத்துல
தயவு செய்து எங்களை சமாளிக்கிற மாதிரி கதை. நாங்க கேட்கறதுக்கு நேரடியாக பதில் சொல்லுங்க.
One minute. DS, one minute.
நான் உங்களிடம் கேட்கிறது, நீங்கள் இந்த முன்னுக்கு தட்டுங்க, இதுல இவ்வளவு நிதியை ஒதுக்கி இருக்கிறீங்க, அந்த நிதி இந்த மூன்று ஜிஎஸ் பிரிவுக்கும் குறிச்சிட்டா இதுல தண்ணி குறிக்கிறாங்க.
இல்ல இல்ல, நிதி ஒதுக்கீடு ஒன்றும் இல்ல.
இதுல தண்ணி நிற்கிற விஷயத்தை எந்த வகையில நீங்க செய்ய போறீங்க?
One minute.
அவசியமானதல்லவா?
ஒரு நிமிஷம் தாங்க.
நான்
எனக்கு ஒரு
பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, நான் கதை கேட்கிறேன், நீங்கள் நான் பொதுமகன் என்ன இருந்தா நீங்கள் எதுவுமே செய்வீங்க. நாங்க சொல்றதை கேட்டு நீங்கள் திட்டம் தயாரிக்கிறது உங்களோட கடமை. உங்களோட அதிகாரங்களை எங்கள் மீது செலுத்த முற்பட வேண்டாம். நான் கோபமா கதைக்கிறேன், உண்மையே கதை.
இல்ல,
எங்களோட நோக்கம் என்னன்னா, உங்களோட இல்ல, நான் தெரிய மாட்டேன்.
ஒரு நிமிஷம் தாங்க.
நீங்க இந்த புயல் அடிச்ச போன மழைக்கும் அதுக்கு பிறகு 3 கிழமைக்கு முதல் இந்த தண்ணிக்கு அளவும் இடம்பெயர்ந்த மக்களின் பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பது இந்த கோரிக்கையா இருக்குது. ஏற்கனவே நாங்கள் கடிதம் அனுப்பி இருக்கிறோம். நன்றி.
இப்ப நான் கேட்கலாமா? Thank you. இதுதான் ஒரு கிளியர் பண்ணி சொல்லுங்க. இந்த J90 J99 114 இருக்கு தானே, இந்த மூன்று சாம்பிளும் மாதிரி கிராமம் நீங்க எடுத்தா இந்த ஜே டிவிஷன் வாரம் ஃபண்ட் முழுக்க அதுக்குள்ள போடுற இல்லைன்னு சொல்லுங்க முதலாவது. சரிதானே? அது முதல் விளங்கப்படுது. ரெண்டாவது, இந்த மூன்று வந்து சாம்பிள் தான் ஒழிய ரோட், உதாரணத்துக்கு ரோட் டெவலப்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அதை எடுத்தா அது வேற சாப்டரா போகும்ன்றது விளங்கப்படுத்துங்க தயவு செய்து ப்ளீஸ்.
இந்த மாதிரி கிராமங்கள் வந்து அரசாங்கத்தால கேட்கப்பட்ட விடயம். எனவே அதுக்கு ஒரு வேற திட்டத்து கூடாதான் அந்த கிராமங்களை அபிவிருத்தி செய்ய வேண்டிய
அரசாங்கம் யாரு? அரசாங்கம் யாரு?
நாங்கள்.
நீங்களே. நாங்கள் சுச்சுவேஷன் அடிப்படையில தான் நீங்க தீர்மானம் செய்யணும்.
என்ன நல்லூர் ஏரியாவில் தண்ணி நிற்கிறத நாங்க மேனேஜ் பண்ணி இருக்கிறோம், பார்த்துருக்கிறோம். ஏனென்றா ட்ரைனேஜ் பிளான் துப்புரவாக கடலுக்கு போறதுக்கு எந்த வகையிலையும் இல்லை. ஒரு பல்கலைக்கழக விரிவுரையாளர் செய்திருக்கிறார். ஏனென்றால் நல்லூர் என்பது
25ஆம் ஆண்டு கடைசி மழைக்கு 10ஆம் மாசத்திலிருந்து 12ஆம் மாசத்துக்கு பெய்கிற மழைக்கு ஒரு திட்டத்தை நீங்க செய்வீங்களா?
இல்ல இல்ல, இது வந்து என்ன சொல்லுங்க, ட்ரைனேஜ் பிளான் இல்ல இல்ல, ட்ரைனேஜ் பிளான் ஃபுல்லாக செய்து ஒப்படைக்கிறதுக்கு இருக்கிற கவர்மெண்ட் அது இந்த நிதி கூடாக எடுக்க இல்லாட்டாலும் வேற நிதி கூடாக எடுத்து, ஏன்னா யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் ட்ரைனேஜ் பிளான் சுத்தம் பூஜ்ஜியம்.
எழுத சொல்லுங்க. அதை
சரியா, பழைய காலத்துல இருந்த மாதிரியே இருக்குது. அதுக்கான
இது எல்லாமே எங்களுக்கும் தெரியும். வேர்ல்ட் பேங்க் ப்ராஜெக்ட் செய்யப்பட்ட ஃபண்ட் எல்லாம் திருப்பி
திரும்பி போனது. இதுதான் நடந்தது கிடையாது. இது
தரே இல்லை, தரே இல்லை.
இல்ல இல்ல ஒரு இல்ல இல்ல என்ன இல்ல தரையில இல்ல
நான் தெரியாம கதைக்கிறேன். நாங்க பொய் பேசுற ஆக்கள் அல்ல, எல்லாம் தெரிஞ்சுதான் கதைக்கிறோம்.
இல்ல இல்ல
ஒதுக்கினது மேல்மாகாணம் திருப்பி எடுத்தது. நான் சொல்றேன் உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் வைஸாகவே அதை ஆதாரம்.
என்ன சொல்லுவாங்க? இல்ல இல்ல இது வந்து இந்த தண்ணி லைன் இல்ல
நான் உங்களை கேட்கிறது, இந்த வாரிக்கு முதல் இந்த வேலையை உங்களால செய்ய வேணும். பதிவு கூட கொண்டு வர வேணும். பதிவு கூட கொண்டு வர வேணும்.
பதிவுக்குள்ள கொண்டு வாரதுல பிரச்சனை.
சரி, இல்ல
யாழ்ப்பாணம் பூராகவும் டிரைனேஜ் பிளான் துப்புரவாக இல்ல, பூஜ்ஜியம் பழைய முறையெல்லாம் இருக்குது. அதை பரிசோதி பூரணமான இதோட கொடுக்குறோம்.
இல்ல உங்களோட கருத்துக்களுக்கு நன்றி. இது சம்பந்தமா நாங்கள் மேலும் கூட கதைக்கிறதுக்கு விரும்புகிறோம்.
எஸ்.
அதை நாங்கள் கதைத்து கொண்டோம். அதே போன்று இந்த திட்டம், இந்த மூன்று திட்டங்களும் வந்து ஒரு திட்டமாக வந்தது, முன்மொழியப்பட்டிருக்கின்றது. அதுக்கான அபிவிருத்தி சம்பந்தமாக எந்த அபிவிருத்தியும் வரவில்லை. எனவே நாங்கள் கோரிக்கைக்கு அமைவாக இதை கொடுத்திருக்கின்றோம். எங்களுடைய பிரதேச அபிவிருத்தி என்றது வேற, இந்த தெரிவு செய்யப்பட்ட மூன்று GSTS என்றது வேற. நாங்கள் ரெண்டையும் ஒன்றாக போட்டு குழப்பிக் கொள்ளாமல் நம்முடைய கருத்தை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். அதை நாங்கள் அது சம்பந்தமாக நாங்கள் கூடுதலாக கசனையை செலுத்துகின்றோம். அடுத்தது.
அடுத்ததாக.